ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
தெரியுதே பஸ்ஸு. ஓகேவா?
லைட்டாக திரும்ப லைட். ஆ அவ்வளோதான்.
கையை தூக்கிறதுக்கு தெரியுமா?
அங்கே என்னடி பண்ணுறீங்க போய்? தொடப்பம் இல்லாமல் பெருக்க முடியலைங்க. அது புடிங்கின்னு புடிங்கின்னு வரும்.
சரி வாங்கிக்கலாம்.
நாளைக்கு வச்சு போய் வாங்கணும். நீ தான் லைவ் போடுறியா?
கமெண்ட்.
லைவ் போடுறது அவ்வளோ வேகமாக ஒன்று.
ஒரு ஆரஞ்சு மரம் வைக்கணும் நார்த்த இது என்னது சாத்துக்குடி.
இங்கே ஏதோ ஒரு மரம், இந்த சாத்துக்குடி மரம் என்னமோ அது இருக்கான்னு பார்த்தியா?
எங்கே வளர விட்றாளுங்க பெருசாலி பார்க்குறவள.
நம்ம எல்லாத்தையும் கட்டணும். அந்த மல்லிகைப்பூ செடி மட்டும் கட்டாமே வச்சுருக்கோமே.
அதை நான் கட்டி தான் வச்சுருக்கேன்.
இது கீழே கட்டியிருக்கு, மேலே கட்டவே இல்லை. அன்னைக்கு கட்டணும்னு தான் பார்த்தேன்.
கீழேயும் இந்த இந்த ரெண்டு பக்கம் போகிற ஒரு மூணு செடியை கட்டணும். ஒன்று பெருசாலி வச்சு விட்டுச்சு. இன்னும் ரெண்டு செடி இருக்குது இந்த பக்கம். அது ரெண்டுத்தையும் ஈர்த்து மேலோட சேர்த்து கட்டணும்.
ஆமாம், அது பாதம் பட்டாலே நசுக்கி போட்டு போயிடும்.
கரெக்டாக சொன்னேன் டாடி. நைன்டி சிக்ஸ் வந்துச்சு டாடி.
வந்துடுச்சா?
ம்
ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு ஃபோர் கே த்ரீ ஹண்ட்ரட் கம்மி.
எப்படியாச்சும் ம்
முதல்ல இன்ஸ்டாவில் அவ்வளோ வீடியோஸ் டெலீட் பண்ணுவாங்க. அது ஒருத்தர்
ஃபுல்லாக டாடி. இது எப்படி இருக்கு டாடி இந்த ஃபோட்டோ?
நல்லா தான் இருக்கு.
நான் மாதிரி தானே இருக்கேன்.
ஆமாம்,
சில நேரம் அது ஏன் கரெக்டாக தான் கொடுக்குது, சில நேரம் தான் அப்படி கொடுக்குது.
யார் இருக்கீங்க? Hello, excuse me. Kuppusamy, Kandasamy, Madasamy, Kannisamy, எல்லா சாமியும் வாங்க. பப்பலு எல்லாம் வாங்க, டாம்சி எல்லாம் வாங்க. இருள வெளில வச்சுட்டு வரேன்.
ம்
யார் யார் இருக்கீங்களோ எல்லாரும் வெளில வாங்க.
ஒரு ஈ கதை கூட இல்லை அப்போ.
டேடிமா
மூஞ்ச பாரு, அப்படியே மூஞ்ச முகர கட்டி.
என்னாச்சு என்னாச்சு?
ஏன்டா இப்படி இருக்கிறியே நீ மட்டும்தான் தெரியலடி.
யாரு?
இந்த பயிறு தான்
சரி விடு, கோவப்படாத. சரி விடு.
பிராணத்தை எடுக்கிறதுக்குனே இருக்கு.
எதோ ஆயிடுச்சா டாடி?
ஒன்னா
அப்புறம் ஏன் கோவம்? விடு, ஃப்ரீயாக விடு.
தருவாங்களேன்னு இல்லை, அப்படி பறக்க விமர்சனம் எல்லாத்துலையும்
என்ன பண்ணிட்டாலாம்? கீழே ஊற்றிட்டாளா?
எல்லாத்தையும் தட்டி பைத்தியக்காரத்தனம், அது மேலேயே ஊத்திக்கிச்சு எல்லாத்தையும்.
சூடா இருந்தா?
சூடா இல்ல, என்ன கொதிக்க தண்ணி ஊத்திட்டு இப்படி இது பண்ணணும்.
பத்து மாதிரி இருக்கு. எந்த கிளாஸ் ஊற்றுவீங்களா? நாலு போட்டு தான் சூப் வைப்பாங்க. இது கூட உனக்கு தெரியாதா?
ம்.
நாலு போட்டு தான் சூப் வைப்பாங்க. இந்தா
உக்காரு.
இது வச்சுக்கோ. நான் உட்காந்து நான் படுக்க போகிறேன். எனக்கு இடுப்பு வலிக்குது. இதுக்கு மேலே உட்கார மாட்டேங்குது.
ஏன் வியூவர்ஸே கொடுக்க மாட்டீங்க? என்னதான் கதை உங்க கதை? வியூவர்ஸ் கொடுத்தா தானே லைவ் போடுறதுக்கு. நாங்களாம் எப்படி லைவ் போடுறது? எப்படி ஃபாலோவர்ஸ் கெயின் பண்ணுறது? ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணாதானே யூடியூப் ஆகிய நீங்கள்.
நல்லா.